மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை அறிவிக்கப்பட்டதை போல் அல்லாமல் கோவை மாவட்டத்தில் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நூலகம் திறக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதிபட தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் கோவை நூலகம் தொடர்பாக கேள்வி எழுப்பிய பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசனுக்கு முதலமைச்சர் இவ்வாறு பதிலளித்தார்.
ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக நான் திருமதி வானதி சீனிவாசன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புவது, மதுரையில் எய்ம்ஸ் அறிவித்ததை போல் நிச்சயமாக இல்லாமல் குறிப்பிட்ட காலத்திற்குள் கட்டி முடிக்கப்படும். அதுவும் நான் குறிப்பிட்ட தேதியை குறிப்பிடுகிறேன். ஜனவரி மாதத்தில் 2026 ஜனவரி மாதத்தில் அது திறக்கப்படும். திறக்கப்படும் நிகழ்ச்சிக்கு உங்களுக்கு முறையாக அழைப்பு வரும். நீங்களும் அந்த விழாவில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.